எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது Montreuil பாடசாலையின் தம்பு ஆசிரியர் தினம். இந்த ஆசிரியர் தினமானது இந்த சிறிய அளவில் இந்த மாணவர்களை கொண்ட இந்த பாடசாலையானது வெகு விமரிசையாக, அதாவது தங்களால் முடிந்த அளவு இப்பாடசாலையில் கொண்டாட ஆசிரியர்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஆயத்தம் செய்திருந்தார். உண்மையாக மிகவும் சிறப்பாக இருந்தது. இத்தகைய ஒரு பாடசாலையில் நான் கல்வி கற்பிக்கின்றேன் என்பதில் பெருமிதம்தான். ஏனென்றால் அங்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் அவர்கள் தங்களாலான மதிப்பை ஆசிரியர் தினத்தில் மட்டுமில்லை, ஒவ்வொரு கிழமையுமே நாங்கள் அங்கு செல்லும்போது அந்த மாணவர்களுக்கான மரியாதை, அந்த அவர்களுக்கான அன்பு பரிமாற்றம் என்பன அந்த பெற்றோர்களாலும் சரி மாணவர்களாலும் சரி தினமும் அளிக்கப்படுகின்றன. ஆசிரியர்கள் என்றால் அப்படியானவர்கள் என்ற எண்ணம் அவர்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கின்றது. எப்போதுமே அவர்கள் அன்போடும் பணிவோடும் தான் எங்களை நடத்துவார்கள். ஒரு நாள் கூட அந்த மனசளவில் நாங்கள் அட அப்படி என்ற மாதிரி அவர்கள் எங்களை நடத்தியதில்லை. நாங்களும் அவ்வாறே அவர்களுக்கான செயல்பாடுகளையும் சரி, கல்வி கற்பித்தல் முறையும் சரி மிகவும் ஆழமாகவும் ஆணித்தரமாகவும் அந்த விஷயத்தில் நாங்களும் கடைப்பிடிக்கின்றோம். ஆசிரியர்களாக நாம் மிகவும் பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் மாணவர்களிடத்திலும் பெற்றோர்களிடத்திலும் மிகவும் ஒரு மரியாதையும் அன்பும் இருக்கும். ஏனென்றால் நாங்கள் எவ்வாறு நடக்கின்றோமோ அதை வைத்து தான் நம்மை மதிப்பது என்பது அது பெற்றோர்கள் மனதிலும் சரி மாணவர்கள் மனதிலும் சரி ஒரு ஆழமான விஷயமாக அமைந்து விடுகின்றது. இத்தகைய இந்த பாடசாலையில் ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுக்குரிய ஆக்கங்களை ஆசிரியர்களுக்காக சமர்ப்பித்து கொண்டிருந்தார்கள். மிகவும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் மிக அழகாக இருந்த அவர்களுடைய தமிழ், அதாவது அவர்கள் தட்டு தடுமாறி பேசுகின்ற அந்த தமிழ் மொழியில உண்மையாகவே அதை கேட்கும்போது அவர்களால் இயன்ற வரை அந்த நிகழ்ச்சிகளை எல்லாத்தையும் ஒழுங்கு செய்து எங்களுக்காக அவர்கள் அர்ப்பணித்திருந்தார். மிகவும் நன்றி. அதாவது எவர் புகழ்ந்திடவும் மாணவர்களை உயர்த்துவதும் இல்லை, எவர் இகழ்ந்திடவும் மாணவர்களை தாழ்த்துவதும் இல்லை என்ற பொருளிற்கமைய இந்த ஆசிரியர் தினத்தில் ஆசிரியராகிய நாம் எல்லோரும் எங்களுடைய கடமைகளை சரிவர செய்வோம் என்று உறுதிமொழி கூறிக்கொண்டு இந்நிகழ்வுகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரங்களாக நாம் இங்கு காத்திரு காத்திருந்தோம். அதாவது எங்களுக்குரிய அந்த பணி எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு தூய்மையானது என்பதை மனதில் கொண்டு நாம் ஒவ்வொருவருமே செயற்பட்டால் ஒவ்வொரு மாணவர்களும் நல் மாணாக்கர்களாக எங்களால் உருவாக்க முடியும். எங்களால் முடியாதது ஒன்றுமில்லை. ஆசிரியர்கள் நாம் எவ்வளவு பொறுப்புடன் நாங்கள் இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு மாணவர்களும் மிகவும் சிறப்பான ஒரு தேர்வு புள்ளிகளை பெறுவார்கள். சிறப்பானவர்கள் அவர்கள் சமுதாயத்தின் நல்ல மாணவர்களாக மாணவர்களாக எங்களால் உருவாக்க முடியும் என்பதை நான் முற்றுமுழுதாக நம்புகின்றேன். ஏனென்றால் நான் அந்த பணியில் கடந்த இருபது வருடமாக இருக்கின்றேன். ஆகையால் எனக்கு அந்த மாணவர்கள் எந்த நிலையில் நாங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் நாங்கள் ஒரு ஏளனமாகவோ அல்லது ஒரு இளக்காரமாக இருந்து விட்டோம் என்றால் அந்த மாணவர்கள் உண்மையாக தப்பான வழியில் போய் விடுவார்கள். அவர்களை நாங்கள் சரிவர, அதாவது எங்களுடைய கடமைகளில் நாங்கள் சரிவர இருந்து அவர்களை சரியாக வழி நடத்துவோமாக இருந்தால் எல்லா மாணவர்களுக்குமே நல்ல மாணவர்களாக இருப்பார்கள் என்று நான் கூறுகின்றேன். மற்ற ஆசிரியர்களும் அப்படித்தான். எல்லோருமே ஆசிரியர் பணியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுமே அவ்வாறான மனப்பான்களை தங்களுடைய குடும்பம் பிள்ளைகளை விட பாடசாலையில் இருக்கின்ற பிள்ளைகள் ம என்ற அந்த ஒரு மன ரீதியில் அது என்னுடைய பிள்ளை, வகுப்புக்குள்ளே எங்களுக்குள்ளே ஆசிரியர்களே சில நேரங்களில் சண்டை இது என்னுடைய பிள்ளை, நீங்கள் எனக்கு அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு. ஏன்னா நாங்கள் எங்களோட குடும்பத்தை போல தான் எங்களோட பாடசாலையில் உள்ள மாணவர்களையும் நாங்கள் பார்க்கணும். அவர்களோட கண்டிப்போடையும் சரி அல்லது அன்போடையும் சரி இருக்கின்றோம் என்றால் அவர்களிடத்தில் எங்களுக்கு சரியான ஒரு உரிமை இருக்கிறது என்பதால் தான் நாங்கள் அவ்வாறு நடந்து கொள்கின்றோம். மற்ற ஆசிரியர்களிடம் நாங்கள் அதை கூறுவதற்கு மிகவுமே தயாராக இருக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். ஒரு ஆசிரியர் என்பவர் அறிவை வளர்ப்பவர் மட்டுமில்லை, மாணவர்களின் திறமைகளையும் வளர்ப்பவர். ஆசிரியர்களால் மட்டும் ஒரு நேரத்தில் கல்வியாளராகவும் நண்பராகவும் இருக்க முடியும். ஆகவே ஆசிரியர்களை நாங்கள் போற்றுவோம். நன்றி.
Good morning, everyone. Today is Teachers' Day. Teachers are school's our second parent. They teach us lessons, disciplines, and kindness. They help us to dream big and do our best. Thank you, dear teachers, for your love and support. You make our life bright. Happy Teachers' Day.
அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் தந்து முன்னேற்றம் தந்து மாணாக்கர்கள் வாழ்வில் ஏற்றம் தர வல்லவர் ஆசிரியர். அனைத்து ஆசிரியருக்கும் ஆசிரியர் தினம் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
கடந்த வாரம் கடந்து விட்டது. ஆனால் நாங்கள் தமிழ்ச்சோலை நிகழ்வாக இன்றைய தினம் இந்த நிகழ்வை எங்களால் இயன்ற அளவில் ஒழுங்குபடுத்தி செய்து கொண்டிருக்கிறோம். ஆசிரியர்களை மதிப்பதென்பது எங்கள் முதல் படி. நாங்கள் படிக்கிறது படிக்காதது என்பது அடுத்த கட்டம். ஆசிரியர்களை மதிப்பது எங்கள் படிப்புக்கான முதல் படி. அவர்கள் சொல்வதை கேட்பது, அவர்களுடைய அவர்கள் உங்களை போதிக்கின்ற விடயங்களை நீங்கள் பின்பற்றுவது என்பது உங்களையும் அடுத்த கட்டத்துக்கு மனிதர்களாக உயர்த்தும். அந்த வகையில் அடுத்ததாக ஆசிரியர்கள் ஒருவர் தங்களுடைய ஏற்புரையை வழங்குவார்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஆசிரியர் தினம் என்றதை இந்த சிறிய அளவில் இந்த பாடசாலையில் நான் முதல் முதலாக பார்க்குறேன். இந்த தமிழ்ச்சோலையில் நான் படிப்பிக்கிறேன் எத்தனையோ தமிழ்ச்சோலையில். ஆனால் இங்கே முதல் தடவையாக இந்த ஆசிரியர் தினத்தை, அதுவும் இந்த புலம்பெயர் நாட்டில் ஒரு சிறிய மாணவர்கள் கொண்ட இந்த பாடசாலையில் உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. எல்லா நிகழ்வுகளுமே, ஆசிரியர் தினம் மட்டுமல்ல, பெற்றோர் தினம், தந்தையர் தினம், சிறுவர் தினம் என்று எல்லா நிகழ்வுகளையும் இந்த பிள்ளைகளுக்கு நிகழ்வுகள் ஊடாக இந்த நிர்வாகத்தினர் கொண்டு செல்கின்றார்கள். ஒரு கலை கலாச்சாரம் என்றது எங்களை தாண்டி பிள்ளைகளுக்கு இவ்வளவு நிகழ்வுகள் மூலம்தான் எங்களால் எடுத்து செல்ல முடியும். ஏனென்றால் அவர்கள் இந்த புலம்பெயர் நாட்டில் வேறொரு பிற மொழியில் வாழ்ந்த மொழியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் ஒவ்வொரு பெற்றோர்களுமே இங்கே வருகை தரும் உண்மையாகவே எல்லா பெற்றோர்களும் தங்களை அர்ப்பணித்து அந்த பிள்ளைகளை நேரம் தவறாமல் கொண்டு வந்து உண்மையாகவே விடுகிறீர்கள். உண்மையாக நல்ல விஷயம். நான் ஒரு பாடசாலையிலும் இப்படியான மாணவர்களையும் பெற்றோர்களையும் சந்தித்ததில்லை. ஆனால் நான் இங்கே விரும்பி வருகின்றேன் கல்வி கற்பிக்க. பிள்ளைகளும் பேரண்ட்ஸும் வரையணுமோ என்னோ தெரியும், ஆனால் நான் வேலைக்கு வந்துடுவேன். இல்லை, எனக்கு அவ்வளவு ஆர்வம் இந்த பிள்ளைகளோட இருந்தால் எல்லாருமே அவ்வளவு ஒத்துழைப்பு, இந்த நிர்வாகத்தினரும் சரி, பெற்றோர்களும் சரி, மாணவர்களும் சரி, உண்மையாகவே என்னால் இந்த பிள்ளைகளை நல்ல நிலையில் கொண்டு வர முடியும், கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றேன். உங்களுக்கு என்னான பணியை நான் சிறப்பாக செய்வேன் என்று கூறி இந்த ஆசிரியர் தினத்தை கொண்டாட முடிவு செய்த இந்த நிர்வாகத்தினருக்கும் இந்த பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்றி.
என்ன?
<laughs>